அந்த மரத்து மேலே பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து காவல் காக்குறாங்க பார்த்தீங்களா, கீழே குடிசை மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து யானை இது வந்து ஏதாவது பண்ணிவிடும், நைட்டு ஒரு வேளை அசந்து தூங்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக மேலே போய் படுத்துக்கிறதுக்காக குடிசை மாதிரி. வாங்க அதை நம்ம ஏறி பார்க்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். லைட்டாக பயமாக தான் இருக்குது, ஜர்க் ஆகுது. ஏய் எப்பட்றா அங்கே ஏறி இருப்பார்? டேய் செப்பல் போட்டு எப்படி ஏறுவ? இவன் பாருங்க செப்பல் போட்டு ஏற சொல்கிறான். பயங்கர இதாக இருக்குங்க, கொஞ்சம் டேஞ்சர் தான். குச்சிலாம் ரொம்ப இதாக சின்ன குச்சியாக போட்டிருக்காங்க. பீதி ஆகுது, பீதி ஆகுதுடா. எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஏறி பார்ப்போம். கீழே படுத்துட்டு இருந்தால் ஏதாவது யானை கீழே போட்டு மிதிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே வந்து படுத்துக்கிறதுக்காக பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக பக்கா சேஃப்டியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. மெயினாக இதில் எத்தனை பேர் 4-5 பேர் கூட படுத்துக்கலாம் போல், அந்த மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குங்க, சூப்பரான லைஃபு. இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு.